மீனா, ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்காம், இப்பதான் கால் வந்தது. நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
ஏனுங்க இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? நீங்க ஆபீஸ் கிளம்புறேங்கிறீங்க.
இங்க என்ன நடக்குது?
ஏங்க என்னை ஏங்க யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க? என்ன மட்டும் ஏங்க யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது?
மீனா, மனசை போட்டு குழப்பிக்காத, போய் ரெஸ்ட் எடு. நான் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்துல திரும்பி வந்துடுவேன். வந்ததுக்கு அப்புறம் பேசலாம்.
நான் இங்க அழுதுகிட்டு இருக்கேன், ஆபீஸ் போறேங்கிறீங்க.
மீனா, சொன்னா புரிஞ்சுக்க. கிருஷ்ணா இன்னும் ஆபீஸ் போலையாம். முக்கியமான ஒரு மீட்டிங், நான் அட்டன் பண்ணியே ஆகணும். யாராவது ஒருத்தர் அங்க போகணும்ல.
ஏன் உங்க தம்பி ஏன் போலையா? எல்லாரும் உங்க தம்பியை தானே தலையில வச்சு ஆடுவாங்க. வேலை பார்க்க மட்டும் நீங்க, பாராட்டுக்கு பேருக்குன்னா மொத ஆள உங்க தம்பி வந்து நின்றுவாரே.
என்னடி பிரச்சனை?
உங்க அம்மா என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, அதான் பிரச்சனை. அத்தனை பேர் முன்னாடியும் எப்படி பேசுனாங்க? நீங்க அங்கதானே இருந்தீங்க. எதுவுமே நடக்காத மாதிரி என்ன பிரச்சனைன்னு கேக்குறீங்க?
மீனா, அவங்க உன் மாமியார், நீங்க அவங்களோட மருமக. சொல்லு, இப்ப மருமக மாமியாரை மதிக்கணுமா இல்ல மாமியாரு மருமகளை மதிக்கணுமா?
ஏங்க மாமியாரை பார்த்து மருமகளுங்க பயந்த காலெல்லாம் மலையேறி போச்சு.
உன்னை யாரு எங்க அம்மாவை பார்த்து பயப்பட சொன்னா? நீ எங்க அம்மாவுக்கு பயப்பட்டு தான் நடக்கணும்னு நான் சொல்லவே இல்லையே.
இப்பதானே சொன்னீங்க.
நான் என்ன சொல்றேன்னா, மரியாதையை கொடுத்து மரியாதையை திரும்ப வாங்குன்னு சொல்றேன்.
அவங்க என்ன மதிக்கல, நான் ஏன் அவங்கள மதிக்கணும்?
ஏன்னா அவங்க உன் மாமியாரு.
அப்ப நானும் அவங்களோட மூத்த மருமக தானே, அவங்களும் என்ன மதிக்கணும்ல?
மீனா, உன்னை புரிஞ்சுக்காம பேசுற. பெரியவங்க எப்படி நடந்துகிட்டாலும் சின்னவங்க மதிப்பு கொடுத்துதான் ஆகணும். ஆனா சின்னவங்க சரியா பெஸ்டா எது கரெக்டோ அப்படி நடக்கிறப்ப பெரியவங்க ஆட்டோமேட்டிக்கா மரியாதை கொடுப்பாங்க. மரியாதைங்கிறது அவங்களா கொடுக்கறது, நம்ம வாங்குறது கிடையாது.
இதோ பாருங்க, மாமியாரை பார்த்து பயப்படுறது, மாமியாரை கண்டு நடுங்கிறது, மாமியாருக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற காலெல்லாம் மலையேறி போச்சு. இந்த காலம் மருமகளுக்கான காலம், புரிஞ்சுதா?
இதோ பாருடி, அந்த காலமோ இந்த காலமோ மாமியார் மாமியார் தான், மருமக மருமக தான். நீயும் ஒரு காலத்துல மாமியாரா மாறுவ, உனக்கும் மருமக வருவா. உன் மருமக உன்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நீ ஆசைப்படுறியோ அந்த மாதிரி உன் மாமியார்ட்ட நீ நடந்துக்க. நீ நடந்த மாதிரி உன் மருமக வந்து நடந்தாலும் உனக்கு பரவாயில்லனா தாராளமா உன் இஷ்டம், என்ன செய்யணுமோ செய்.
நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
எங்கேயாவது நீ மருமகன்னு உன் மேல கொஞ்சம் மரியாதை வச்சு எங்க அப்பா, தாத்தா, எங்க அம்மா எல்லாரும் உன்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல. நீ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட அந்த பேச்சை எடுக்கவே இல்லை. ஆனா உங்க வீடு அப்படி இல்லை. எங்க வீட்டுல எல்லாரும் இருக்கோம் தான் உங்க வீட்டாளுங்க உன்னை ஒண்ணுமே சொல்லல. நீ போய் தனியா போய் எங்கேயாவது மாட்டிக்கிடாத, அப்புறம் உன் விருப்பம், அடிச்சுட்டு கிடிச்சிட போறாங்க.
ம் அடிப்பாங்க அடிப்பாங்க. என் வீட்டு ஆளுங்கெல்லாம் உங்க வீட்டு ஆளுங்க மாதிரி கிடையாது, தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளவு நடக்கும் போதும் எங்க அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னானா எனக்குன்னா எங்க அண்ணன் என்ன வேணா செய்வான்.
ஒரு சில பேரு சொந்தமா முடிவெடுப்பாங்க. ஒரு சில பேரு மத்தவங்க சொல்றதை கேட்டு ஆமால அப்படின்னு யோசிச்சு முடிவெடுப்பாங்க. ஒரு சில பேருக்கு சொந்த புத்தியும் இருக்காது, சுய புத்தியும் இருக்காது, மத்தவங்க சொல்றதை கேட்டு நடக்கிற புத்தியும் இருக்காது. நீ எந்த ரகமோ போ, போய் அனுபவி.
எங்க நான் கோவமா எங்க அம்மா வீட்டுக்கு போறேங்க, போன்னு சொல்றீங்க.
போறேன்னு சொல்றவள எத்தனை நாள் தடுக்க முடியும்? போகணும்னா தாராளமா போ.
என்னை கொண்டு வந்து விடுங்க.
நீ தானே போகணும்னு முடிவெடுத்திருக்க, தாராளமா போ. டிரைவர்கிட்ட சொல்லு, கூட்டிட்டு போய் விடுவாரு. நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
என்னங்க
நான் ஆபீஸ் போறேன் மீனா. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட அங்க நிக்க முடியாது. நீ உங்க அம்மா வீட்டுக்கு போ, ஈவினிங் பார்க்கலாம்.
நீங்க கூப்பிட வந்தாதான் நான் வருவேன்.
நான் உன்னை போக சொல்லவும் இல்லை, அதே மாதிரி உன்னை கூப்பிட வர போறதும் இல்லை. எப்படி போறியோ அப்படியே திரும்பி வா.
வாங்க அண்ணி.
நீ என்ன வாங்க, சாரி சாரி சாரி, நீங்க என்ன வாங்கன்னு கூப்பிடணும்னு எந்த அவசியமும் இல்லை. இது என் வீடு.
ஏன் அண்ணி இப்படி பேசுறீங்க?
இதை பாருங்க, உங்க நடிப்பெல்லாம் நான் ஏற்கனவே பார்த்தாச்சு. இதுக்கப்புறமும் நடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கண்டிப்பா நான் கொடுப்பேன். எனக்கே தலை வலிக்கு, தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடி நிக்காதீங்க.
முத்து,
ஆ ஏனுங்க அத்தை?
முத்து, அடுப்புல கொஞ்சம் பாலை இறக்கிருமா, ஸ்டவ்ல வச்சு மறந்தே போச்சு.
அத்தை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் அத்தை.
வீட்டுக்கு யாரும் வந்திருக்காங்களாமா? யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா அத்தை, மீனா அண்ணி வந்திருக்காங்க.
ஆ இதோ வாரே, ரெண்டு நிமிஷம் ட்ரெஸ் மாத்திட்டேன், வாரே.
அண்ணி உட்காருங்க அண்ணி, காஃபி கொண்டு வரேன்.
வா மீனா.
அண்ணன் எங்கம்மா?
வெளியே போயிருக்காமா, இப்ப வந்துருவான்.
அண்ணி காஃபி எடுத்துக்கோங்க.
Thanks.
அத்தை வடவும் போடணும்னு சொன்னீங்கல்ல, நான் வெங்காயத்தெல்லாம் நறுக்கிக்கிட்டு இருக்கேன், நீங்க பேசிட்டு இருங்க.
இரு முத்து, மீனா வந்திருக்கால, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம். வெங்காயத்தை நீ ஒத்தையில எவ்வளவு நேரம் நறுக்குவ? எத்தனை கிலோ வெங்காயம் இருக்கு தெரியுமா? பத்து பதினஞ்சு கிலோ வாங்கி வச்சிருக்கேன். மொத்தமா வடவும் போட்டு நம்ம வீட்டுக்கு பாதியும் உங்க வீட்டுக்கு பாதியும் கொடுத்து விடணும். அங்கே தானே இன்னும் மீனாவும் ஆதி இருக்க போறாங்க. இன்னும் என்ன செஞ்சாலும் ரெண்டு வீட்டுக்கு சேர்த்து செய்யணும். அங்கே நிறைய பேர் இருக்காங்கல்ல, அதான் கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு கிலோ வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன். வெங்காயம் விலை ரொம்ப குறைவுன்னா பதினஞ்சு கிலோன்னா, ஆனால் நல்ல வெங்காயமா இருக்கு. இந்த மாதிரி அமையாது. வெயிலும் நல்லா சொல்லிர்னு இருக்கு பத்தியா? இப்போ போட்டோம்னா சீக்கிரமா வடம் ஆயிரும். மீனா வேற வந்திருக்காளா, எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்தோம்னு வச்சுக்கோ, அஞ்சு பத்து நிமிஷத்துல முடிஞ்சு போயிரும்.
அத்தை பத்து நிமிஷத்துல எப்படி நறுக்க முடியும்?
இதோ பாரு முத்து, அவங்க உன் மாமியார், கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு.
என்ன அண்ணி சொல்றீங்க? நான் என்ன மரியாதை கொடுக்கல?
எங்க அம்மா பத்து நிமிஷத்துல நறுக்கிடலாங்க, நீ விளையாடாதீங்க அத்தைன்னு சொல்ற. எங்க அம்மாவோட உனக்கு எல்லாம் தெரியுமோ?
அண்ணி, பதினஞ்சு கிலோ வெங்காயத்தை எப்படி பத்து நிமிஷத்துல நறுக்க முடியும்?
முத்து, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன், ஒத்துக்கிறேன். எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும்னு நினைக்கேன் எல்லாத்தையும் முடிக்கும் போது. நீ இருக்க, நான், அப்புறம் மீனா, ஆதி இருக்கா, நாலு பொம்பளையாச்சு. ரவி ஃப்ரீயா இருந்தா அவன் கொஞ்சம் கலந்து உருண்டையா பிடிச்சு கொடுத்துருவான். அப்ப வேலை எப்படி ஒரு ஒரு மணி நேரம் ஆகும்னு நினைக்கேன். ஒன்னுலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும். மீனா, முத்து சொல்றது சரிதாம்மா, பத்து நிமிஷத்துல முடியிற வேலை இல்லை.
ம், எனக்கு மட்டும் மாமியை விட அப்படி அமைஞ்சிருக்கு. ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடி என்ன சொல்லி தலைய தட்டலான்னு. ஆனா இங்க உங்களுக்கு ராஜ வாழ்க்கை. ம், நீங்க என்ன பேசினாலும் எங்க அம்மா உங்களுக்கு சிங் சாங் தட்டுறாங்க. அப்படி என்னதான் ஒரு மயக்க மருந்தை வச்சிருக்கீங்களோ தெரியவே இல்லப்பா. மண்டைய கீறி மருந்து வச்சுட்டீங்களோ என்னமோ. கோயிலு கோயிலுன்னு சுத்துறீங்க, யாருக்கு தெரியும் என்ன பண்றீங்கன்னு.
அத்தை, எனக்கு நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். நீங்க ஆரம்பிக்கும் போது கூப்பிடுங்க, நான் வரேன்.
மீனா, உனக்கு என்ன பிரச்சனைமா? எதுக்கு எல்லாத்தையும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசிட்டு இருக்க? அவ மனசு கஷ்டப்பட்டு போறா பாரு, முகமே வாடி போச்சு.
அம்மா, அவங்க அம்மா மட்டும் கடையில அத்தனை பேர் முன்னாடி என்னை எப்படி பேசுனாங்கம்மா? நான் ஒரு வார்த்தை சொன்னோன்னு மூஞ்ச உருன்னு வச்சுட்டு போறா.
இது பாரு மீனா, என்னதான் ஒரே வீட்டில் மூணு சம்மந்தமும் பண்ணியிருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஒருத்தரோட பிரச்சனையை கொண்டு வந்து இன்னொருத்தட்ட திணிக்க நான் விரும்பவே இல்லை. உன் மாமியார் உன்னை திட்டிருக்காங்கன்னா அது நீயும் உன் மாமியாரும் சம்மந்தப்பட்ட விஷயம். அதுக்காக நான் என் மருமகளை திட்டவும் முடியாது, நீ உங்க அண்ணியை திட்டவும் முடியாது. புரியுதுல்ல? உங்க மாமியார் மருமக பிரச்சனையை உங்க வீட்டோட வச்சுக்கோங்க, இந்த வீட்டில் வேண்டாம்.
என்னம்மா சொல்றீங்க? அப்ப இது என் வீடு இல்லையா?
இல்லம்மா, இது உன்னோட பிறந்த வீடு. உன் வீடுங்கிறது உன் மாமியார் வீடு தான். சொல்லப்போனா இது முத்துவோட வீடு. அண்ணா வாரான், அவனை எதிர்பார்த்ததை விட செலவு அதிகமா இருக்கு. என்ன பண்றதுன்னு பணத்துக்கு நாயா பேய அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் பேசிடாத.
சரிம்மா, எனக்கு எப்படி பேசணும்னு தெரியும். ஏதோ சின்ன பிள்ளைகிட்ட சொன்ன மாதிரி தான்.
ஏய் மீனா, எப்படா வந்த?
இப்பதானே வந்த.
ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா? வெயிலா இருக்கு, வெயிலோட வந்திருக்க.
நீ மாறவே இல்லைன்னு.
என்ன அப்படி சொல்ற?
இல்லண்ணே, சின்ன பிள்ளையா இருக்கும் போதும் என் மேல இப்படிதான் பாசமா இருப்ப, இப்பவும் பாசமா இருக்க, அதை தான் சொன்னேன்.
நீ எவ்வளவு பெரிய பொண்ணானாலும் எவ்வளவு பெரிய மனுஷியானாலும் என்னோட குட்டி தங்கச்சி தான்.
எனக்கு தெரியும்ண்ணே, யார் என்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாலும், யார் என் மேல பாசம் வச்சாலும் வைக்காட்டாலும் நீ என் மேல எப்பவுமே அன்பா இருப்பேன்னு.
சரிடா, ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா? இரு, முத்த கூப்பிடுறேன்.
இல்லைண்ணே, அன்னை காஃபி கொடுத்தாங்க, குடிச்சிட்டு.
சரிம்மா.
ரவி, பணம் கேட்டு போனியா, என்னாச்சு, கிடைச்சதா?
அம்மா, நான் கூட வட்டிக்கு தான் பணம் வாங்கணும்னு போனேன். போறப்ப என் ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தோம். என்னடா எங்க போறேன்னு கேட்டான். நான் வட்டிக்கு வாங்க போறேன்னு. அதான் வட்டிக்கு அந்த கொடுக்குற ஆளு ரொம்ப மோசமானவராம். ஒரு மாசம் வட்டி கொடுக்காட்டாலும் ரொம்ப வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணுவாராம். அதான்.
ரவி, அப்ப பணம் கிடைக்கலையாப்பா?
இல்லம்மா, என் ஃப்ரெண்டு அவர்கிட்ட எல்லாம் வாங்க வேண்டாம், என்கிட்ட ஏற்கனவே பணம் இருக்கு, நீ உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணிக்க, அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துட்டுன்னு சொல்லியிருக்கான். வட்டியே வேண்டான்னு சொல்லியிருக்கான்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. அந்த திருச்செந்தூர் முருகன் தான் நம்மளுக்கு எல்லா வழியும் விடுறான். நான் காலைல தான் வேண்டுனேன், முருகா எங்களுக்குன்னு யார் இருக்கா, நீ தான் எல்லாம், நீ தான் எல்லாத்தையும் பார்த்து செய்யணும், எங்க கூடயே இருக்கணும். என் மவன் ஒத்த பிள்ளையா போயிட்டான், தங்கச்சி கல்யாணத்தை தலை மேல தூக்கி வச்சிருக்கான், எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். பாத்தியா, அந்த முருகன் வட்டியே இல்லாம பணம் கிடைக்க வச்சுட்டான்.
ஆமாம்மா, நானும் அப்படித்தான் நினைச்சேன். கடவுள் கிருபை இருக்க போய் தான் பணம் கிடைச்சிருக்குன்னு. ஆனா அம்மா.
என்னப்பா ஆனானே இழுக்கிற?
இல்லம்மா, அவன் வட்டி வேண்டான்னு சொன்னான். இருந்தாலும் பணத்தை அடைக்கும் போது கொஞ்சம் அமௌண்ட்டு கூட வச்சு கொடுத்துடணுமா. அவனும் பாவம் தானே, பேங்க்ல வச்சிருந்தா அவனுக்கும் இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுத்துருப்பாங்கல்ல. ஒருத்தவங்க நம்மளுக்கு உதவுறாங்கன்னா அவங்களுக்கு நஷ்டம் வந்துடக்கூடாதுமா.
சரியா சொன்ன ரவி. அப்ப இதுக்கப்புறம் பணத்துக்கு அலைய வேண்டாம்லப்பா?
ஆமாம்மா, என்கிட்ட இருந்த பணம், இன்னைக்கு என் ஃப்ரெண்டு கொடுத்த பணம், அப்பா அனுப்பி வச்ச பணம் எல்லாம் கல்யாணம் நடத்துறதுக்கு தாராளமாவே இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம கடன் வாங்க தேவையே இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
சூப்பர்ப்பா. சரி, அப்ப இனிமே கல்யாண வேலையை சந்தோஷமா பார்க்கலாம்.
அப்புறம் மீனா, இப்ப கல்யாணம்லாம் என்ன trending ல போகுது?
trending னா என்ன கேக்குறீங்கண்ணா?
இல்லம்மா, வருஷத்துக்கு வருஷம் கல்யாணத்துல ஏதாவது புதுசா வந்துகிட்டே இருக்குமே, அதான் கேக்குறேன்.
அதெல்லாம் ஒரு trending வரலண்ணே, எப்பவும் மாதிரி தான் நடக்குது.
மீனா ரொம்ப மாறிட்டா என்னம்மா?
ஏண்டா ரவி, ஏன் அப்படி சொல்ற?
இல்லம்மா, முந்திலாம் கல்யாணம்னா அந்த மருதாணி வைக்கிறது, நலங்கு வைக்கிறது, அது இதுன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. எங்க கல்யாணத்துக்குலாம் மீனா அப்படித்தானே சொல்லிக்கிட்டு இருந்தா. அண்ணா அது வந்திருக்கு, இது வந்திருக்கு, அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு. இந்த ஒரு வருஷத்துல பாரு பெரிய மனுஷி மாதிரி மாறிட்டா. உம் கல்யாணத்துல என்ன நடக்குமோ அதான் நடக்கும், வேற என்ன வந்திருக்குன்னு கேக்குறா. இதுக்கு பேர் தான் மெச்சூரிட்டி. என்னம்மா, ஒரு சின்ன வயசுல அதை பண்ணணும் இதை பண்ணணும், அதை ப செலவழிக்கணும் இதை செலவழிக்கணும், டிவியில பாக்குறது படத்துல பாக்குறது எல்லாத்தையும் பண்ணணும்னு ஆசை வரும். வயசு ஆக ஆக வருஷம் வர வர இதெல்லாம் பிசினஸ், இதனால நம்ம பணம் எவ்வளவு வீணாகுது, இது எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு புரிஞ்சிருது. என்னம்மா?
ஆமாப்பா, நம்ம மீனாக்கு அவ கல்யாணத்துல இதெல்லாம் புரியல, தன் தங்கச்சி கல்யாணத்துல தான் எல்லாம் புரிஞ்சிருக்கு. கண்டிப்பா பக்குவம், மனப்பக்குவம் ரொம்ப அதிகமாயிடுச்சு.
அப்புறம் அத்தை மாமா ஏதாவது சொல்லிவிட்டாங்களா மீனா?
இல்லண்ணே, ஏன் கேக்குறீங்க?
இல்ல, நீ கூப்பிட்டாலும் வீட்டுக்கு வர மாட்டியே, இன்னைக்கு வந்திருக்கல்ல அதான் கேட்டேன். பின்ன வீட்டுக்கு போறப்ப சொல்ல வந்ததை மறந்து அப்படியே போயிட்டேன்னா?
அண்ணா கிண்டல் பண்றீங்களா?
விளையாட்டுக்கு சொன்னேன்டா.
அண்ணா, அப்ப தேவைப்படுற பணம் எல்லாம் கிடைச்சிடுச்சு அப்படிதானே?
ஆமாம்மா, நம்ம நினைச்சதை விட அதிகமாவே கிடைச்சிருக்கு. நீ கவலைப்படாம இரு, கல்யாணம் நல்லபடியா நடக்கும். அண்ணன் பாத்துக்கிறேன். நீயும் ஆதியும் சந்தோஷமா இருங்க, எனக்கு அதுவே போதும். என்ன என் பொண்டாட்டி என் சத்தத்தை கேட்டு இன்னும் வெளியே வரல? டெய்லி நான் வெளியே வர்றப்பவே என் வண்டி சத்தம் கேட்டு வெளியே வந்துருவா.
அண்ணே, அண்ணி இப்பதான் படுக்க போனாங்க, தூங்கியிருப்பாங்களான்னு கூட தெரியல.
இல்ல ரவி, அவ தலை வலிக்குதுன்னா அநேகமா டேப்லெட் போட்டிருப்பா. அதான் நம்ம பேசுற சத்தம் அவளுக்கு கேட்கல போல. இல்லைன்னா மொத ஆளா என் மருமக ஓடி வந்திருப்பா.
சரிம்மா, நான் போய் அவ என்ன பண்றான்னு பாக்குறேன்.
அண்ணே ஒரு நிமிஷம்.
சொல்லு மீனா.
அண்ணே, நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டா தானே செஞ்சிருக்கோம்?
ஆமாம்மா, முடிஞ்ச அளவு பார்த்து பார்த்து நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை விட ஒரு படி அதிகமா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏண்டி கேக்குற? உங்க அண்ணன் உங்களுக்காக ஒரு அப்பாவை விட பார்த்து பார்த்து பண்றான். இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்?
அண்ணே, நான் டைரக்டாவே விஷயத்துக்கு வரேண்ணே. எனக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் வேணும்.
நாலு லட்ச ரூபாய் எதுக்குடி?
அண்ணே, எனக்கு அவசரமா நாலு லட்ச ரூபாய் வேணும்ண்ணே. நீ ஒன்றும் ஃப்ரீயா கொடுக்க வேணாம், நான் உனக்கு அப்புறமா இந்த பணத்தை திரும்ப தந்துடுறேன்.
என்ன மீனா திருப்பி கொடுக்குறேன் அப்படி இப்படிங்கிற? உ- உனக்கு நாலு லட்ச ரூபாய் திடீர்னு எதுக்குமா? ஏதாவது பிரச்சனையா?
இல்லைண்ணே, ஆதிக்கு மட்டும் நாலு லட்ச ரூபாய்க்கு புடவை எடுத்திருக்க, எனக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தான் எடுத்திருக்க. நாளைக்கு அவ கல்யாணத்துல அவ நாலு லட்ச ரூபா புடவையை கட்டிட்டு நிப்பா, நான் நாற்பதாயிரம் ரூபாய் புடவையை கட்டிட்டு நிக்கணும். எல்லாரும் என்னை எப்படி மதிப்பாங்க? அதான் நானும் நாலு லட்ச ரூபாய் கொண்டு போய் எனக்கு பிடிச்ச டிசைன்ல சேலை எடுக்க போறேன்.
ஏண்டி பணத்தை திருப்பி கொடுத்துடுவேங்கிற, எப்படி திருப்பி கொடுப்ப? நீ என்ன வேலைக்கா போற?
என்னென்ன அம்மா பேசிட்டே இருக்காங்க, நீ அமைதியா இருக்க.
ஏண்டி உனக்கு அவனை பார்த்தா பாவமா இல்லையா?
இந்த பாருமா, நான் என் அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்கேன். அண்ணன் எனக்கு பதில் சொல்லட்டும், நீங்க எனக்கு பதில் சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. நான் வந்து உங்ககிட்ட பணம் கேட்கவோ இல்லை.
மீனா, உண்மையை சொல்லட்டுமா? பணத்துக்கு ரொம்ப தேடி அலைஞ்சுதான் பணம் கையில கிடைச்சிருக்கு. என்கிட்ட பணம் இருந்திருந்தா கண்டிப்பா உனக்கும் முத்துக்கும் கூட நல்ல காஸ்ட்லியான புடவை தான் எடுத்திருப்போம். நம்ம பட்ஜெட் படி ஆதிக்கே இந்த விலையில முகூர்த்தப்பட்டு எடுக்கணும்னு நினைக்கவே இல்லைம்மா. என்ன பண்றது, அவங்களுக்கு தெரிஞ்ச கடைன்னு சொல்லிட்டாங்க. சொல்ல போனா சொல்
ஏன்னா உன் வாய் தந்தி அடிக்குது? அந்த தங்கச்சிக்கு மட்டும் நாலு லட்ச ரூபாயில புடவை, எனக்கு அதுல நாலுல ஒரு பங்கு கூட ஒரு லட்ச ரூபாய் கூட நீ எடுக்கலன்னு இதுலயே தெரியுது எங்க ரெண்டு பேரையும் நீ எப்படி பாரபட்சமா பாக்குறேன்னு.
இங்க பாரு மீனா, நீங்க வந்த உடனே நம்ம பணத்துக்கு எங்கெங்கெல்லாம் அலையிறோன்னு நம்ம தங்கச்சி கவலைப்பட்டிருப்பா போல. அதான் நம்மளுக்கு ஆறுதல் சொல்லவும் என்னென்ன பண்றீங்க, கல்யாண வேலை எப்படி போகுதுன்னு கேட்கறதுக்கும் வந்திருக்கேன்னு நினைச்சேன். ஆனா நீ அவளுக்கு நாலு லட்ச ரூபாயில புடவை, எனக்கு நாற்பதாயிரத்துல புடவையான்னு கேட்க வந்திருக்க.
சரின்னு உன்கிட்ட முந்தி பணம் இல்லை, அப்படி ட்ரெஸ் எடுத்த, அதான் இப்ப நீ சொல்றியே உன்கிட்ட பணம் வந்துடுச்சுன்னு. அப்ப எனக்கும் நாலு லட்ச ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடு.
ஏண்டி, கல்யாணம்னாலே புடவை எடுக்கிறது மட்டும்தானா? இன்னும் எவ்வளவு செலவு இருக்குடி?
ஏமா, அப்போ உன் ஆசை மகளுக்கு விலையை குறைச்சு புடவை எடுத்திருக்க வேண்டியதானே? நாலு லட்ச ரூபாய்க்கு யார் எடுத்தீங்க? எதுக்கு எடுத்தீங்க?
ஏண்டி, சின்ன பிள்ளையிலேருந்து உனக்கு எல்லாமே ஸ்பெஷலாக தான் கிடைச்சிருக்கு. உங்க அப்பா அவரோட அம்மா பேரை விட்டுருக்கோன்னு சொல்லிட்டு உன்னை மட்டும் கான்வென்ட்ல படிக்க வச்சாரு. எவ்வளவு பெரிய ஸ்கூலு, அதுக்கு எவ்வளவு செலவு, மாசம் மாசம் உனக்கு எவ்வளவு பணம், வீட்டோட வருமானத்துல பாதிக்கு மேல உனக்கு தான் செலவழிச்சோம். அந்த நன்றி கூட இல்லாம பேசுற. உன் கல்யாணத்தை எவ்வளவு கிராண்டா பண்ணோண்டி.
என் கல்யாணத்துக்கு நீங்களா செலவு பண்ணீங்க? என் மாமியா வீட்டுல இருந்தானே செலவு பண்ணாங்க.
அடியே, யார் செலவு பண்ண என்னடி, நல்லா தானே பண்ணாங்க. உன் கல்யாண செலவு எத்தனை லட்சம் இருந்ததோ யாருக்கு தெரியும்? நம்மளே நாலு லட்ச ரூபாய்க்கு எடுத்துருக்கோம்னா அவங்க எத்தனை லட்சத்துக்கு எடுத்தாங்களோ. இன்னும் ஏண்டி அந்த பிள்ளையை எதிரி பிடிச்சிக்கிட்டே இருக்க?
இதோ பாருண்ணே, இதுக்கு தான் நான் அம்மா கிட்ட பேசவே இல்லை. ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோயேன், வள வளன்னு எதை பேச வந்ததோ அதை பேசவும் செய்யாது, எதிர இருக்கிறவங்கள பேச விடவும் செய்யாது. நீ சொல்லுன்னு, எனக்கு நாலு லட்ச ரூபாய் கொடு, இல்லைன்னா நாலு லட்ச ரூபாய்க்கு மேல எனக்கு புடவை எடுத்து கொடு. ஆதிக்கு எடுத்த புடவையை விட எனக்கு ஒரு ரூபாய் அதிகமாக தான் இருக்கணும்.
என்ன மீனா இப்படி புரிஞ்சுக்காம பேசுற? முத்தே ஒன்னும் சொல்லல.
என்னன்னா முத்தே ஒன்றும் சொல்லலைங்கிற? அப்ப முத்து என்னை விட பெரிய இவங்களா? இதோ பாருண்ணா, நான் இந்த வீட்டோட மூத்த பொண்ணு, அந்த வீட்டோட மூத்த மருமக. எதுவா இருந்தாலும் என் கைதான் மேல இருக்கணும்.
அதே மாதிரி இந்த வீட்டோட மூத்த மக, அந்த வீட்டோட மூத்த மருமக, என் தங்கச்சி கல்யாணத்தை நான் எடுத்து நடத்துறேன்னு அவளை வரவு செலவையும் நீ பார்க்கலாம்ல?
அம்மா, நான் அப்பவே சொல்லிட்டேன் உங்ககிட்ட பேசலன்னு. நான் அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
என்கிட்ட பணம் இல்ல மீனா.
பொய் சொல்லாதண்ணா, உன்கிட்ட பணம் இருக்குன்னு எனக்கு தெரியும். நீயே தானே இப்ப சொன்ன.
இதோ பாரு மீனா, என்கிட்ட பணம் இருக்கு. இந்த பணத்துக்கு எத்தனை பேர்கிட்ட கெஞ்சி இருக்கேன் தெரியுமா? எத்தனை பேர் வீட்டு வாசல்ல போய் உட்கார்ந்துருக்கேன் தெரியுமா? பணத்துக்காக வந்தேன்னு தெரிஞ்ச உடனே மூஞ்சி கொடுத்த கூட பேசாம எத்தனை பேர் திரும்பி போனாங்க தெரியுமா? ஒரு சில பேர் வீட்டுல இருந்துகிட்டே பொண்டாட்டிக்கிட்ட வீட்டுல இல்லைன்னு சொல்லுன்னு சொன்னாங்க தெரியுமா? நானே இந்த கல்யாணத்தை எப்படி நடத்துறதுன்னு சுத்திக்கிட்டு வரேன். சொன்னா வீட்டுல இருக்கிறவங்க கஷ்டப்படுவாங்க, கவலைப்படுவாங்களே, பொம்பளைங்களாவது சந்தோஷமா இருக்கட்டும்னு அவளை கஷ்டத்தையும் அவளை குழப்பத்தையும் பயத்தையும் மனசுல வச்சிட்டு இருக்கேன். நீ என்னடானா எதையுமே புரிஞ்சுக்காம பேசுற.
இதோ பாருன்னு, நீ அம்மாவை ஏமாத்தலாம், முத்தை ஏமாத்தலாம், ஆதியை கூட ஏமாத்தலாம், என்னை ஏமாத்தவே முடியாது. எனக்கு தெரியும்னு உன்கிட்ட தேவைக்கு அதிகமாவே பணம் இருக்குன்னு. அதை உன் வாயால தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன. இதோ பாருன்னு, உன்கிட்ட முந்தி பணம் இல்லைன்னு சொன்னா நான் நம்புவேன். இப்ப புதுசா கம்பெனியே நீ உருவாக்கி இருக்க. ஒரு கம்பெனியோட எம்டி நீ, முதலாளி நீ. உன்கிட்ட பணம் இல்லைன்னா நான் எப்படின்னு நம்புவேன்? என் மாமியார் வீட்டிலேருந்து உன் பொண்டாட்டிக்கு நானூறு பவுன் போட்டிருக்காங்க, ஒரு கம்பெனி எழுதி வச்சிருக்காங்க. மாசம் மாசம் அவங்க வீட்டு பொண்ணுக்கு லட்சக்கணக்கில் பணம் வந்துகிட்டு இருக்கு. அதுலேருந்து எடுத்து கொடு. எல்லாத்தையும் என் மாமியார் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு மறைக்காத. அம்மாவுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், எனக்கு எல்லாம் தெரியும்.
இதோ பாரு மீனா, பொண்டாட்டி காசுலேருந்து ஒத்த ரூபாய் எடுக்க கூடாதுன்னு நினைக்கிற ஆம்பளைனா நான் என்னோட சொந்த சம்பாத்தியத்துல தான் என் பொண்டாட்டியையும் நம்ம வீட்டையும் பார்த்துக்கிட்டு வரேன். இன்னைக்கு வர அவங்க வீட்டுல கொடுக்கிற காசுல ஒத்த ரூபாய் நான் எடுத்ததில்ல. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எடுக்க போறதும் இல்ல. அந்த பணம் என் பொண்டாட்டிக்கும் வருங்காலத்துல வரப்போற அவளோட பிள்ளைங்களுக்கும் தான். நான் அதுல இருந்து ஒரு ரூபாய் கூட எடுக்க மாட்டேன். அது அவளோட சொத்து. அதை எடுத்து செலவு பண்ணா எனக்கு தான் அசிங்கம். புரிஞ்சுதா?
நல்லா ஏமாத்துறேன்னு. அவளோட பிள்ளைங்கன்னா வருங்காலத்துல வரப்போற உன் பிள்ளைங்க, அப்படித்தானே? அதாவது அந்த சொத்து பத்தல என் பிள்ளைகளுக்கு வேணும், உனக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்ற, கரெக்டா?
மீனா, ஏண்டி இப்படி பேசுற? ஏண்டி அண்ணனை நோக்கடிக்கிற?
உனக்கு தாம்மா ஒண்ணுமே புரியல. அண்ணன் என்ன சொன்னாலும் நம்பிட்டு கிடக்குற. அண்ணி செயின்ல ஒரு ரெண்டு செயினை வித்தா கூட நாலு லட்ச ரூபாய் வரும். இல்ல கம்பெனி இன்கம்ல இருந்து எடுக்கலாம், இல்ல அண்ணன் வச்சிருக்கிற அந்த அக்கௌண்ட்ல இருக்கிற மணில இருந்து எடுக்கலாம். எவ்வளவோ சோர்ஸ் இருந்தும் எடுக்க மனசு இல்ல உன் பிள்ளைக்கு.
ஓ, இவ்வளவு நாளும் அண்ணனா இருந்தவன் இப்ப இவங்க பிள்ளை ஆயிட்டனா?
ஆமா ரவி, பொட்டச்சிங்க கொடுக்குற வரைக்கும் அண்ணன் அண்ணன் பாழுக. நீ கொடுக்க மாட்டேன்னு சொன்னா உன் புள்ளன்னு சொல்லுவாளுக. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு முத்த பார்த்துட்டு உன் புருஷன்னு சொல்லுவாளுக. இவ சொல்றான்னு சாகிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்காக நீ உழைச்சிட்டு கிடக்க முடியுமா? ஆதி கல்யாணத்தோட சரி, அவ அவ குடும்பத்தை அவ அவ பாப்பா. புருஷமார் இருக்காங்க, புருஷமார் கொடுக்காட்டாலும் இந்த ரெண்டு பேரையும் நம்ம நல்லா படிக்க வச்சிருக்கோம். ரெண்டு பேரும் வேலை வெட்டிக்கு போய் சம்பாதிக்க வேண்டியதானே? வேலைக்கு போக விருப்பம் இல்லைனா சக்கரவர்த்தி குடும்பத்துல தானே கல்யாணம் பண்ணி போயிருக்காங்க. கம்பெனிக்கு வரேன்னு சொல்லி இவங்களும் போய் அவங்க சொந்த கம்பெனிக்கு உழைச்சு கம்பெனியை முன்னேற்ற வேண்டியதானே? அதை விட்டுட்டு அடுத்தவன் கம்பெனியில என்ன கிடைக்கும், இன்னொரு பொண்ணு சீக்கிரமா கொண்டு வந்ததை வித்து திங்கலாமான்னு எப்படித்தான் அலையிறாளுகளோ.
இது பாருமா, இந்த விஷயத்துல நீங்க தேவையில்லாம தலையிடுறீங்க.
இந்த பாரடி, அவன்கிட்ட இவ்வளவு உரிமையா கேட்கறல்ல, நீ எந்த உரிமையில கேட்கறியோ அதை விட நூறு மடங்கு உரிமை உன் மேல எனக்கு இருக்கு. உன் புருஷன், உன் மாமியார், உங்க அண்ணன் எவனும் வந்து என்கிட்ட எதுவும் கேட்க முடியாது. அடி வெளுத்து கையை காலை உடச்சு மூளையில போட்டுருவோம் பாத்துக்க. கல்யாணம் நடந்த புள்ள எதுவும் பேசக்கூடாது எதுவும் பேசக்கூடாதுன்னு பார்த்தா தலைமையில ஏறி உட்கார்ற. இவன் ஒருத்தன் தான் இருக்கான். உங்க ரெண்டு பேரோட இது முடிய போறது கிடையாது. உங்க பிள்ளைகளுக்கும் சேர்த்து அவன் தான் எல்லா மொய் முறையும் செய்யணும்.
ஆமா, உலகத்திலேயே இவர் மட்டும்தான் மொய் முறையெல்லாம் செய்ய போறாரா? எல்லா வீட்லயும் அண்ணன் தம்பி செய்யதான் செய்யறாங்க, மாமேன்னு செய்யதான் செய்யறாங்க.
ஏண்டி வாய்க்கிலேயே பேசாதடி. ம், நல்லா இருக்கணும் சரியா? நல்லா இருக்கிற மாதிரி பேசு. உங்க மாமா எங்க அண்ணன் எனக்கு என்னடி செஞ்சான்? எனக்கு அவன் என்னென்ன துரோகம் பண்ணிருக்கான் தெரியுமா? ஆனா என் புள்ள அவனுக்குன்னு யோசிக்காம உங்களுக்குன்னு உழைச்சிருக்காண்டி. கொஞ்சம் மட்டும் நன்றியோட பேசுங்க.
மா, யாரை ஏமாத்திட்டு அலையறீங்க? உன் பையனை பார்த்தா தெரியல, செல்வம் கொட்டுது. சீதாலட்சுமி மகாலட்சுமி எல்லாம் இங்கதான் குடியிருக்கா. உன் மருமகளையும் உன் மகனையும் பார்த்தாலே தெரியுது நல்லா ரிச்சா தான் இருக்காங்கன்னு. உட்காந்து கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்கன்னு காது குத்திட்டு அலையாத.
ஏண்டி வீட்டுக்குள்ள கிடக்கிற பொட்டச்சிய நம்மளே என்ன மேக்கப் பண்ணுதோம்? அவன் ஒரு கம்பெனிக்கு முதலாளி. அவன் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அவன் நல்லா ஸ்டைலா நல்ல விலை உயர்ந்த ட்ரெஸ் போட்டாதான் அவனை மதிப்பாங்க. கம்பெனிக்கு வேலை பார்க்கறவங்கள விட கம்மியான ட்ரெஸ்ல அவன் ட்ரெஸ் போட்டானா எப்படி மதிப்பாங்க? அவன் விரும்புறானோ விரும்பலையோ அவன் ஒரு ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்கணும், இருந்து ஆகணும். புரியுதா? வெட்டியா இருக்கிற உனக்கே இவ்வளவு செலவு பண்ணணும்னா என் பையன் எவ்வளவு பெரிய உழைப்பாளி, அவன் செலவு பண்றதுல என்னடி தப்பு இருக்கு?
என்னடி முறைச்சிட்டு இருக்க? ம், உன் மாமனார் குடும்பம் மாதிரி நம்ம குடும்பம் ஒன்றும் பரம்பரை பணக்கார குடும்பம் கிடையாது. உங்க அப்பாவும் நானும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஒருத்தர் உதவியும் கிடையாது. கஷ்டப்பட்டு உங்களை வளர்க்கறதுக்கு தான் உங்க அப்பா பண்ணி வச்ச சம்பாத்தியம் இருந்தது. கடைசியில கடவுள் புண்ணியத்துல அந்த சுப்லக்ஷ்மி வந்து உன்னையும் உங்க அண்ணனையும் மாப்பிள்ளையும் பொண்ணுமா கேட்டாங்க. சரி கொண்டு மாத்து பண்ணிக்கலான்னு கல்யாணமும் பண்ணி வச்சோம். அதுக்கப்புறம் சும்மா வாடி இருந்தோம். எங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செஞ்சோம். உங்க மாமா வீட்டுல உன் தங்கச்சிக்கு பேசி முடிச்சோம். உங்க அத்தைக்காரி என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் உறிஞ்சு எடுத்துட்டா கல்யாணத்துக்கு முன்னாடியே. அவ கிட்ட இருந்து தப்பிச்சது ஆதிக்கு செஞ்சு வச்ச நகைங்க மட்டும்தான். இப்ப ஆதிக்கு மறுபடியும் உன் கொழுந்தன் கூட கல்யாணம் பேசியிருக்கு. அதுக்காக என் பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஏற்பாடு பண்ணோம். எல்லா பணமும் காலியா போச்சு. ஒன்னும் பண்ண முடியாது. சும்மா கூட்டிட்டு போங்க நான் சொல்ல முடியும்? உங்க அண்ணன் தானே எல்லாம் செய்யணும். இதுக்கு வாங்கியிருக்க கடன் எல்லாத்தையும் அவன் தாண்டி அடைக்கணும். அவனுக்கும் பொண்டாட்டி இருக்கா. நாளைக்கு புள்ள குட்டின்னு வந்ததுன்னா அவன் அப்பனா அவன் பிள்ளைகளுக்கு எல்லாம் செய்யணும்ல. நாங்க பெத்த போட்ட பிள்ளைங்களுக்காக எவ்வளவு நாள் என் பிள்ளை கடனாளி அலைவான். அவன் பிள்ளைங்களை அவன் பார்க்க வேண்டாமா? கொஞ்சம் டீசெண்டா டிப்பு டப்பா ட்ரெஸ் போட்டிருந்தா அவன் பெரிய பணக்காரன், அவனுக்கு கடன் இல்ல கவலை இல்லைன்னு அர்த்தமாடி. ஆயிரம் கவலைகளை ஒரு அம்மாவா ஒரு அப்பாவா ஒரு அண்ணனான்னு எங்க மூணு பேருக்கும் சேர்த்து அவன் ஒருத்தன் சுமக்காண்டி. உங்க அப்பா அனுப்புற பணத்தை கூட ஒரு பைசா வாங்க மாட்டேன்ட்டான். அதை ரிட்டைர்மெண்ட் பண்ண மாதிரி உங்க பேர்ல போட்டு வச்சுக்கோங்க. நாளைக்கு என்ன பண்ணணுமோ யாரு கொடுக்கணுமோ கொடுங்க. உங்களையும் அப்பாவையும் பார்க்க வேண்டியது என் கடமை. அப்பா ரிட்டையர்ட் ஆகி வந்து மறுபடியும் வேலைக்கு போறாரு. வேலைக்கு போக வேணாம், வீட்டுல இருக்க சொல்லுங்க, ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்கன்னு சொல்றான். இவனை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் எந்த வயசுலயும் உங்க அப்பா மறுபடியும் வேலைக்கு போயிருக்காரு. உங்க அப்பா இப்போதைக்கு வீட்டுக்கு வந்தாரடி. அதை பத்தி ஒரு நாள் என்ன ஏதுன்னு கேட்டியா? அப்பா காணமே, வயசான காலத்துல எவ்வளவு கஷ்டப்படுறாரு, அம்மா வீட்டு செலவுக்கு என்ன பண்ணுவா, இதெல்லாம் பத்தி ஒரு நாள் வந்து கேட்டியா? சமுதாயத்துல ஒரு ஆண் குழந்தை வளர ஆரம்பிக்கும் போதே ஆம்பளாட நீ அழக்கூடாதுடான்னு சொல்லி வளர்த்துறோம். நம்ம கூட வாய் விட்டு அழுது மன கஷ்டத்தை குறைச்சுக்கிறோம். ஆனா பாவம் அந்த ஆம்பளை பசங்க மனசுக்குள்ள இருக்கிற கவலையை வெளியே சொல்லவும் முடியாம அளவும் முடியாம துடிச்சுக்கிட்டு சுத்தி வராங்க.
சரிம்மா விடுங்க, அவ தெரியாம பேசிட்டா. அவளுக்கு என்ன தெரியும்? இவ்வளத்தையும் நம்ம சொன்னாதானே அவளுக்கு தெரியும். விடுங்கம்மா, பரவாயில்ல, நம்ம தங்கச்சி தானே. சரி மீனா, லேட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்பு. மாப்பிள்ளை தேடுவாரு, நான் கேட்டதா சொல்லு.
என் வீட்டுக்கு போக எனக்கு தெரியும்.
விடுடா ரவி, அவ எப்பவும் இப்படித்தானே புரியாம பேசுறா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தன்னால புரிஞ்சுப்பா.
நம்ம வீட்டுல பேசினது பிரச்சனை இல்லம்மா. அவ வீட்லயும் இப்படியே பேசினான்னா அவங்க எல்லாரும் அவளை பத்தி என்ன நினைப்பாங்க?
அதெல்லாம் சரியா போகும்டா. அந்த சமந்தி அம்மாவனும் சாதாரண ஆள் இல்லை. இவ ஒண்ணு சொன்னா அவங்க பத்து கொடுத்து வாய் அடைச்சிருவாங்க. இவளுக்கு ஏத்த மாமியார் தான். இவளை அவங்களால மட்டும் தான் திருத்த முடியும், நம்மளால திருத்த முடியாது.
சரிம்மா, நீங்க இனிமே அவளோட டென்ஷனா பேசாதீங்க. பாவம், அவளுக்கும் மாமியா வீட்டை விட்டா நம்ம வீடு, நம்ம வீடு விட்டா மாமியா வீடு, வேற எங்க போவா?
சரிப்பா, நான் உன் தங்கச்சிங்களை எதுவும் பேசல.